முதல்ல உங்களை பிடிச்சி
வீடியோ நல்லா நல்ல வீடியோ நல்லா தான் பண்ணுறீங்க. ஏன் தலைவரே உங்கள் மேலே இவ்வளோ குறியாகவே இருக்காங்க?
சும்மா சும்மா கிளி காலை விரியான் எட்டி
சும்மா கிளி
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ.
பிடிச்சிடும் காலாமா செத்த பயிலுலா செத்த பயிலா சும்மா கிளி காலை விரியான் மானங்கட்ட பயிலுலா.
நான் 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 படிக்க நான் படிக்க
அதை மட்டும் படிக்கிறதுல நல்லக்கா.
வார கொஞ்சம் நல்லா இருக்கு. தலைவர் நான் உங்களுக்கு ஒரு கவிதை எழுதியிருக்கேன்.
ஆ
கோழி போடு முட்டை, நீ தான் என் கொட்டை,
ஏ பேயில போவான். ஆ
பைப்பில் வரும் தண்ணி,
ஆ உன் வாயில வரும்.
நீ தான்
இல்லை
தலைவரே. உங்களுக்கு உங்க எவ்வளோ பெருசாக இருக்கும்.
ஆ இவ்வளோ பெருசா இருக்கு. லா லா லான்னு ஆட்டி கிடக்கு வேற.
மற்றும் உங்கள் உங்கள் பொண்டாட்டி சூர்யா வப்பாட்டி இலக்கியா ஒன்று விட்ட கல்லாட்டி சாதனா சின்ன வீடு கண்ணம்மா மற்றும் பிள்ளைகள் நலமா.
ஏ பேயில போவான். அதில் ஒன்று விட்டு கள்ள புண்டாட்டி. ஆ
ஒன்று விட்ட கள்ள பொண்டாட்டி இல்லைண்ணே, ஒன்று விட்டு ஆமாம், ஒன்று விட்ட கள்ள பொண்டாட்டி சாதனா சின்ன வீடு கண்ணம்மா.
ஆ ஆ
இப்படிக்கு தலைவரின் விருதுகள் ஜிபி முத்து எழுதியிருக்கான்.
சரி பா அப்பா
சூப்பராக சோக்கா எழுதியிருக்கான் அவன்.
போங்கிற லூசு பயலுலா. சி உங்கள் வீடியோவை பார்க்கலாம், தூங்க தூக்கம் வரு வருவதில்லை.
நான் ஜம்ப் பண்ணி
உங்கள் வீடியோவை பார்க்க பார்க்க மூடாகி வரு.
மூடா
மூ சரி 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 நீங்கள் இது சரி. முதல் லெட்ரு தன்னை பேயில போன்ட்டானே வந்து ஒசாமா பில்டன்.
அசாமா பில்டன் வந்துட்டான்டா டேய்.
அட பேயில போவான் வந்துட்டான் பாருங்க ஒசாமா பில்டன் மறுபடியும். ஒசாமா பில்டனா வேலையே இல்லை, இதே சோழியே அலையலாம். ஒசாமா பில்டனு நம்பர் இருபத்தி அஞ்சு அண்ணா நகர் ஒன்றா தெரு தூத்துக்குடி மாவட்டம். ஏன் பேர்?
போன போன வாட்டி இந்த வாட்டி மாறி இருக்குனே. போன வாட்டி போன வாட்டி ஒசாமா பில்டன் மூணாவது தெரு அப்படின்னு தான் போட்டிருந்தான்.
ஆ போன போன வாட்டி இதில் போட்டிருந்தான். பாப்போம் என்ன போட்டிருக்கான் பாப்போம். பேரில் போவான். அவன் அவன் போட தெரியாது நம்மளுக்கு, அதான் போட்டிருப்பான். நீ எஞ்சி உட்கார, நீ படுத்துருக்கிற மாதிரி எழுதி
ஆனந்தம் இருந்துச்சு. நான் பார்க்க நான் பார்க்க நான் பார்க்கேன்
பேயில போவான். சீ இல்லை ஏன் இப்படி சாவுற செத்த பையல? இல்லை ஏ இந்த இதையும் ஒருத்தர் சிராசு தானே, இந்த சிராசு யாருல இது? பேயில போவான். அசிங்க அசிங்கமாக போட்டு கேட்குறே. இல்லை ஒன்றும் வெக்கம் இல்லை, ஒன்று வெக்கம் செத்த பையல காமிங்க நோமிங்கன்ட்டு.
நான் பார்க்கேன் நான் பார்க்கேன்.
இந்த மாதிரி பேயில போவான். என்ன பண்ணுறான் பார்த்தியா?
பிஸ்கட்டு
பார்த்து ரசிச்சு இல்லை நீ இல்லை, இதை ஒரு செராசு, இந்த செராசு தான் எவ்வளோ வந்து என்னது என்ன போட்டுருக்கா?
சாதனத்து தலைவர் பெரிய பச்சை பச்சையாக எழுதியிருக்கான்.
பச்சை பச்சை எடுக்கல வசமா பண்ணிட்டு என்னது தூக்கி சாத்தி விட ஆமாம் செத்து விளையா கொண்டா பாடி
நான் பாடி நிறைய எழுதியிருக்கான். வீடியோ நல்லா தான் பண்ணுறீங்க. உங்கள் தலை த ஏன் தலைவர் உங்கள் ச ஆனால் இவ்வளோ குறியாக இருக்காங்க எல்லாரும்.
போட்டா போட்டு பிடிச்சி இவன் நடு விட்டு தொங்க விட போகிறேன். வந்து பாதி முத்தம் விட்டு போங்க.
ஏன் அது உங்கள் பிரச்சனையா இல்லை உங்கள் கேட்டால் எப்படி இருக்கு தலைவரே? பனை மரத்துக்கு
என்ன என்ன போடுங்க?
பனை மரத்துக்கு அடியில் போய் உட்காருங்க.
ஆ
எறும்புக்கு
எறும்புக்கு
உங்க ரொம்ப பிடிக்கும், மேலே ஆசை வந்துடும்.
ஏன் எறும்புக்கு
அப்புறம்
படிக்கணும். அடுத்த லெட்டர் போய் உனக்கு என்னது பேக்கி பாப்பா கேரி பேக்கு எதுக்கு?
அதாவது என்ன கேட்டிருக்கான், அன்புள்ள தலைவரே உங்க நலமா தான் கேட்டிருக்கான், தப்பா அடிச்சிருக்கான்.
ஆ
நமாம் நலம் போட்டிருக்கான்.
ஜானை அறுத்து அதில் பார்சல் பண்ணி அனுப்புங்க.
இங்க பாருங்க, என்ன சூப்பரா
அப்படியா?
என்ன ரொம்ப என்ன
ஏன் இது அது என்னது?
ரொம்ப சூப்பரா எழுதியிருக்கான். தமிழ் வந்து எப்படி அப்படி உருக்கமா இருக்கான்,
சரி கொண்டா போதும்.
அந்த மாதிரி எழுதியிருக்கான்.
பின்னாடி என்னது? மேலும் த தங்கள் வீடு காட்டவும் அறுத்து செய்யுங்கள்.
பின்னாடி எழுதியிருக்க.
நீங்களும் உங்கள் கலப்பு தினமும் தூங்குவது முன்பு அந்த மாத்திரையை உறவுங்க. முத்து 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 கொட்டை முத்து கொட்டை முத்து. அட பியாயில் போவான். இந்த பாக்கெட்டில் அவனுக்கு அறுத்து அனுப்பி விடணுமா இந்த கேரி பேக்கில்? ஆ உன் வாயில் அனுப்பு, உன் வாயில் அனுப்பல பேயில் போவான்ல. போங்கம்ல லூசு முட்டா போயிடல. ஏன் சாவரியை கிடந்து செத்த போயிடல. அதை அறுத்து இதை அறுத்து ரட்டரச்சி ரே ரட்டு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.